ஏரலை சேர்ந்த தெய்வத்தடியாபிள்ளை என்ற நெல் வியாபாரி கணபதி சமுத்திரம் பகுதியில் நெல் கொள்முதல் செய்து மாட்டு வண்டியில் சாத்தான்குளம் சந்தைக்கு எடுத்துச் செல்வார். ஆனால் அவர் இரட்டை சுடலை மாடசுவாமி கோயிலை கடந்தவுடன் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு நெல் மூட்டை மாயமாக காணாமல் போனது. இது தொடர்ந்து நடந்ததால் காரணம் அறிய முடியாமல் துன்பப்பட்டார். ஒரு நாளில் சுடலைமாடன் அவரது கனவில் தோன்றி தன் எல்லைக்குள் வியாபாரம் செய்யும் தெய்வத்தடியாபிள்ளை தன்னை கவனிக்கவில்லை என்பதற்காக நெல் மூட்டைகளை எடுத்ததாக கூறினார். அதற்கு தெய்வத்தடியாபிள்ளை தாம் சைவத்தை பின்பற்றுபவன் என்பதால் சுடலைமாடனுக்கு பலி கொடுக்க முடியாது என கூறினார். அப்போது சுடலைமாடன் தனது விருப்பத்தை வெளிப்படுத்தி வெள்ளிக்கிழமையில் பனங்காட்டுக்குள் உள்ள வேப்ப மரத்தின் கீழ் புற்றாய் வளர்ந்து நிற்பேன் எனத் தெரிவித்தார். அங்கே கோயில் கட்டி தெய்வத்தடியா பிள்ளை பூஜை செய்ய வேண்டும் என்றும் அதனால் அவருக்கும் அவரது சந்ததியினருக்கும் வளம் கிட்டும் என்றும் ஆசியிட்டார். அங்கே கோயில் கட்டி பூஜை செய்து வந்தார். வேப்ப மரத்தின் அடியில் தோன்றியதால் அந்த சுடலை மாடன் வேம்படி மாடன் என்று அழைக்கப்படுகிறார்.